ஏதாவது சொல்லியிருப்பீங்க, அதனால தந்திருக்க மாட்டாங்க. ஏதாவது சொல்லியிருப்பீங்க, திட்டியிருப்பீங்க, இல்லைன்னா தராமல் இருக்க மாட்டாங்கல்ல. இங்கே மழை பஜ்ஜி கேட்டு செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறான். ஐயோ ஐயோ. ஓ, மழை மழை பெஞ்சிட்டு இருக்கா சென்னையில்? மழைங்களா? உண்மையாவா சங்கரன் ப்ரோ? எங்கள் ஊரில் மழை இல்லை. சா ஈவினிங் ஒரு கொஞ்சம் தூறல் மாதிரி ஒன்று ஒன்று வந்துச்சு, அப்புறம் ஒன்றுமே வரல. குளிருது, அதான் கேட்டேன். ஓ, டீ பஜ்ஜி நல்லாயிருக்கும். மழை பெஞ்சால் டீ பஜ்ஜி நல்லாயிருக்கும். வாங்க குமார், நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். டீ குடிச்சிங்களா? நல்லா இருக்கிறேன். மாலை வணக்கம். டீ குடிச்சாச்சு. நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா குமார்? உங்கள் டீயில் ஈ விழுக. ஏன் இந்த கொ கொலவெறி? நான் என்ன பண்ணேன்? உங்கள் வீட்டுக்காரம்மா பஜ்ஜி போட்டு தராதுக்கு நான் என்னப்பா பண்ணேன்? ஏப்பா எங்கள் வீட்டு டீயில் போய் ஈ விழுன்னு சொல்கிறீங்க? சாப்பிட்டேன் அக்கா, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. சாப்பிட நாலு மணிக்கு தான் சாப்பிட்டேன். மதியம் சாப்பாடு நாலு மணிக்கு தான் சாப்பிட்டீங்களா? ஐயோ, ரொம்ப பசி எடுத்துருக்குமே. நண்பர்கள் யாரையும் காணோம். லைக் வந்துட்டே இருக்கு, யாருன்னு தெரியல. பிரின்சஸ் அண்ணா வந்துட்டாங்களா? ரோஷினி பாப்பா வந்துருச்சா? இதெல்லாம் அநியாயம் சங்கரன் ப்ரோ, அநியாயம் இதெல்லாம், சரிங்களா? சாரிங்க அங்கிள், நான் ஆண்டின்னு சொல்கிறவங்க பேச மாட்டேன் அங்கிள், ஓகேங்களா அங்கிள்? கடைக்கு போய் சாப்பிடலான்னா பயமாக இருக்கு, அடிச்சு விடுவாங்கண்ணா. குளிக்க கூட விட மாட்டியா? மூஞ்சில குத்திடுவேன். ஆள்கிட்ட யாருகிட்ட வந்து குளிக்க கூட விட மாட்டியாங்கிற எரும மாடு. எப்போ நீ பேசிட்டு போன அந்த லைவ்ல? அட பக்கி, நான் தான் லைக் போட்டேன். அப்படியா? Okay okay. போய் குளிக்க வேண்டியதானே, உன்னை யாராவது வேணானாங்களா? காக்கா குளியல்னு சொல்லுவாங்க தெரியுமா? ரெண்டு டப்பா மட்டும் மொண்டு ஊற்றிட்டு வந்துடும், அதான் காக்கா குளியல்.
சரியா? அந்த மாதிரி போய் குளி. ஏன்னா ஏரி குளம் குட்டை இருந்துச்சுன்னா வச்சுக்க, அதில் ஒரு குதி குதிச்சு ஏஞ்சி வந்துரு. சரியா? பிரபாகரன் வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? நன்றி. என்ன லைக் நாலு இருந்துச்சு, அப்புறம் மூணு ஆயிடுச்சு. இவங்க லைக் போட்டேங்கிறாங்க. வாங்க மணி, வாங்க மணி. ஹாய் சிஸ்டர், ஹவாரிம்மா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மணி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னது காக்கா குளியலா? ஆமாம், காக்கா குளியல் தான்டா. காக்கா எப்படி தெரியுமா பறந்து வந்து எந்த இதில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கோ அதில் உட்காந்து இப்படி ஏஞ்சிரும். அதான் காக்கா குளியல். அதே மாதிரி குளிச்சு போயிட்டு உன் சைஸுக்கு எங்கேயும் தொட்டி பாத்திரம் பண்ணலாம் இருக்காது. ஆனால் ரெண்டு டப்பா மட்டும் மேலே மொண்டு ஊற்றிக்கு, ஓகேவா? சரியாக போயிடும். நான் லைக் போட்டேன். நன்றி நன்றி மிஸ்டர் பாண்ட், நன்றி. I live my life today sister. Karthik Mallika hi, good evening. நல்லா இருக்கீங்களா? ஏன் டல்லாக இருக்கீங்க பாண்டு? என்ன பாண்டு இதே உங்களுக்கு வேலையாக போச்சு, இப்போ தான் டல்லாக இருக்கேன் டல்லாக இருக்கேன். நல்லா தான் இருக்கேன் பாண்டு. நான் தான் லைக் எடுத்தேன். ஏய் அட்டி பிச்சு போடு பிச்சு லைக்கை போட்டு போட்டு விளையாண்டுட்டு இருக்கிற அக்கா கிட்ட. ஆ என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க. அப்படி இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் காலந்து நான் லைவுக்கு வரல, அதனால் வந்துட்டு சீக்கிரமா. சரிங்களா? காக்கா குளியல் குளிச்சுட்டு வந்துடுறா, உனக்கு அதுதான் சரியா.